இத்தனை வருஷமா நம்ம வெங்கட்ராமன் எங்கே போனார், என்ன ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாமல் இருந்துகிட்ருக்கு. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வெங்கட்ராமனுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வெங்கட்ராமன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்காரு அப்படின்னாலே தன்னோட பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, தன்னோட மரு மருமகள்கள் எப்படி இருக்காங்க, வீட்டில் என்ன நிலவரம், ஏது நிலவரம் அப்படின்றத எல்லாத்தையுமே தெரிஞ்சிட்ருக்கணும். ஆனால் உண்மையிலேயே அது நடந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வெங்கட்ராமனுக்கு இங்கே நடந்த எந்த ஒரு விஷயமும் தெரியாது. அதுவும் இல்லாமல் கார்த்திக், அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த புள்ளன்னு தெரியும், நம்ம கௌதம் வளர்த்த புள்ள அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட்ராமனுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் நடந்த அந்த சிறப்பான சம்பவங்கள், இது எல்லாமே இனிமே தான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமனுக்கு தெரிய வரப்போகுது. அதாவது கோடி கோடீஸ்வர வீட்டு பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிள்ளையாக இருந்தாலும் சரி, கடைசியில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா வெங்கட்ராமன் ரொம்பவே ஃபீல் பண்ண போகிறாரு. அதாவது இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இவ்வளோ நாளாக இங்கே இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் போயிட்டு நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கம்பெனியை டெவலப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து இவங்களுக்கு தெரியாது. இப்போது சர்ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறங்கலாம். ஏன்னா ஏற்கனவே கௌதம், இலக்கியா, அதுக்கப்புறம் அஞ்சலி, கார்த்திக் இவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருந்தார். ஆனால் அவர் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வருது உண்மை என்ன அப்படின்ற நிலவரம். இப்போது சர்ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து இப்போது சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் உண்மையிலேயே சர்ப்ரைஸ் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்கட்ராமனுக்கு தான். வெங்கட்ராமன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு சர்ப்ரைஸை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவ்வளோ பெரிய சர்ப்ரைஸாக கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அதெல்லாம் பயங்கரமான சர்ப்ரைஸ். அதெல்லாம் அவ்வளோ சர்ப்ரைஸ் எப்படி கொடுத்தாங்கன்னே தெரியல, அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரில் வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம், இலக்கியா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்று ஒரு லேடி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் கேட்டுடுறாரு. வெங்கட்ராமனுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அதாவது இப்போது நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு லேடி கிட்ட கேட்கறது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடி இருந்துட்டு அதாவது இவ்வளோ அட்வான்ஸு இவ்வளோ வாடகை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எங்களால் அட்வான்ஸ் கொடுக்க முடியாது, வாடகை கொடுத்துட்றோம், அட்வான்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது. அந்த ஒரு டைமில் அந்த லேடி இருந்துட்டு சார் இல்லை சார் உங்களுக்கெல்லாம் வீடு கிடைக்காது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் இல்லாமல் வீடு கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க நம்ம கௌதமும் இலக்கியாவும். அடுத்தது எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, வீடு எப்படி நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது, ஏன்னா கையில் காசு இருந்துச்சு அட்வான்ஸ் கொடுக்குற அளவுக்கு பணம் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இவங்க ஏதோ ஒரு வீட்டில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கொடுத்து ஈஸியாக தங்கிக்கலாம். ஆனால் கையில் பணம் இல்லாததான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அப்போ தான் வெங்கட்ராமன் வந்துட்டு நேராக போய் கௌதம் இலக்கியா முன்னாடியே நிற்கிறாங்க.
கௌதம், இலக்கியா எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் தன்னோட அப்பாவை பார்த்தோன்னே, அதாவது நம்ம கௌதமை பொறுத்த அளவுக்கு வெங்கட்ராமன் அப்பா தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வெங்கட்ராமனும் கௌதமை பிள்ளையாக தான் நினச்சிட்டு இருக்காரு, அதுலேயும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் கார்த்திக் தான் எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி புரிஞ்சுக்கிட்டு கௌதமை தப்பாக நினச்சி இப்போ வீட்டை விட்டு துரத்திட்டான். அப்போ தான் க கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும் என்னதான்ப்பா ஆச்சு, எதுக்காக நீங்கள் இப்போ வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்க, ஏன் நம்ம வீட்டுக்கு என்னாச்சு, கம்பெனி என்னாச்சு, ஏன் உங்ககிட்ட கொஞ்சம் பணம் கூட இல்லையா, என்னதான் நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் நடந்துச்சு, எங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சது எல்லாமே நடக்குமா நடக்காதா அப்படின்றது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் இல்லாமல் அஞ்சலி பண்ண காரியங்கள் எல்லாத்தையுமே சொல்லும்போது நம்ம வெங்கட்ராமனுக்கு பயங்கரமான கோபம் வர ஆரம்பிச்சிருது. அப்போவே அந்த அஞ்சலியை விரட்டி இருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா, மறுபடியும் எதுக்காக அஞ்சலியை கார்த்திக் கூட சேர்த்து வச்சாங்க, இப்போ இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வெங்கட்ராமன் இருந்துட்டு இதுக்கு மேலே நான் இதை இப்படியே விட போகிறது கிடையாது, அது எல்லாமே என்னோட சொத்து, கௌதம் நான் உன் பேரில் எழுதி வச்சுட்டு போயிருந்தேன், அந்த சொத்து மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் க என்னோட கண்ட்ரோலுக்கு வரணும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை ஏமாற்றி சைன் போட்டு மொத்த சொத்தையுமே உன் பேரில் எழுதி வாங்கிட்டான் அப்படின்னா அதை மறுபடியும் என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது, இப்போ பாரு நான் எல்லாத்தையுமே மாற்றினேன், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கார்த்திக்கால ஏற்றுக்கவே முடியாது, அதாவது மொத்த சொத்துமே உன்னோட பேருக்கு நான் எப்படி மாற்றுறதுன்ற வழியை மட்டும் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல கிளம்புங்க, ஜானகி எங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஜானகி ரேவதி ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாரு ஜானகி, இதுக்கு மேலே நான் பொறுமையாக இருக்கிறது கிடையவே கிடையாது, கார்த்திக் நம்ம புள்ள தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, கார்த்திக்கால கௌதம்க்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கௌதம் தான் எனக்கு ரொம்ப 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 முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போது நம்ம வெங்கட்ராமன் கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி எல்லாரையுமே அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்கும், வெங்கட்ராமன் இத்தனை நாளாக எங்கே போனார், அவர் இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்திருக்குமா, எதுக்காக அவர் இப்படி பண்ணார், ஏன் இப்படி பண்ணார், அவர் அமைதியாக எங்கேயே இருந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்திருக்காரு, எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடுவார் அப்படின்றதுல சந்தேகம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவர் பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் செம்ம ஷாக்காக போகிறாங்க. ஏன்னா மறுபடியும் கௌதம் அந்த வீட்டுக்குள்ளே வர்றது இது எல்லாமே அஞ்சலியும் நினச்சா அவ்வளோதான் நம்ம, அதாவது கார்த்திக்கிட்ட மெல்ல மெல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேசி அவரை வந்து பார்த்தீங்கன்னா மனசை மாற்ற ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சுயநலவாதிக்காரன், அவன் அதாவது இலக்கியோட பேர் தன்னோட பொண்டாட்டி பேரை வைக்கவே இல்லை, அந்த ஒரு பெருந்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுது, நீங்கள் என் பேரை மட்டும் வச்சிங்க அப்படின்னா ஊர் உலகமே உங்களை பாராட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி இருந்துட்டு ஒரு பொருளையை கிளப்பி கடைசியில் அந்த கம்பெனியை தான் பேருக்கு எழுதுறதுக்காக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக அன்னைக்கு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே வர்றதை பார்த்தோன்னே இவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல, அப்படியே திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் இல்லாமல் வெங்கட்ராமன் வந்திருக்கிறத பார்த்தோன்னே கார்த்திக் ஒரு பக்கம் முழிக்கிறாங்க, அஞ்சலி ஒரு பக்கம் முழிக்கிறா. அப்பதான் வெங்கட்ராமன் வந்துட்டு, கார்த்திக் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ, எதுக்காக உன் அண்ணன் கௌதமை வீட்டை விட்டு விரட்டின அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அவங்க பக்கம் தான் மிகப்பெரிய நியாயம் இருக்கு இல்லையா, அதாவது கௌதம் வந்துட்டு மொத்த சொத்தையும் ஆட்டையை போட பார்க்குறான் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வெங்கட்ராமன் வந்துட்டு, கார்த்திக் நீ யார் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி எல்லாமே ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு மேலே நான் பொறுமையாக இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு உடனடியாக வந்தாகணும். நீயா அதை எழுதி கொடுத்துட்டேன்னு வையேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இது எல்லாமே நான் சம்பாதிச்ச சொத்து, கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து தான் சம்பாதிச்சிருக்கான். அதுவும் இல்லாமல் இந்த சொத்து எல்லாத்தையுமே நான் தான் முடிவு பண்ணணும் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்பா மேலே உனக்கு மதிப்பு மரியாதை இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே மறுபடியும் என்னோட பேருக்கு எழுதி வையே அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கௌதம் இலக்கியாவை எதுனா பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் மனுஷனாக இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல கார்த்திக்கு. அதே மாதிரி அஞ்சலி இருந்துட்டு, ஐயோ இவர் வேறு வந்துட்டாரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, கார்த்திக் அவ்வளோதான் மனசு மாறிடுவானே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. ஏன்னா கம்பெனியோட பேரை மாற்றுறதுலேருந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கம்பெனியோட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பேருக்கு மாறிடுது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது என்ன ஆகும், கடைசியில் அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே அவள் பேருக்கு மாற்றிட்டு கார்த்திக் அடிச்சு துரத்துவா. எப்படியோ வெங்கட்ராமன் மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த கார்த்திக்கு எல்லாத்தையுமே புரிய வச்சாங்க. அதாவது அஞ்சலி இப்படி பட்டவ அப்படின்ற மாதிரி புரிய வச்சாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.